ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, சில நேரங்களில் கஷ்டங்களும் கடினமான சூழ்நிலைகளும் வரத்தான் செய்யும். அதற்காக நீ என் மீது உள்ள நம்பிக்கையை இழந்து விடுவாயா என்ன? இப்பொழுது என் மீது நம்பிக்கை இருந்தால் இதை முழுமையாக கேட்டுப்பார். நாளை நிச்சயமாக மிகப்பெரிய அற்புதம். அதோடு உன் மனதை மகிழ்விக்கும் மங்களகரமான சுப செய்தியும் வந்து சேரும். உன் அருகில்தான் நான் இருக்கின்றேன். உன்னை எப்பொழுதும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ என்ன சிந்தனை செய்கிறாய் என்ற எல்லாவற்றையும் நான் அறிவேன். ஒரு பொழுதும் மறந்து விடாதே. இப்பொழுது பயந்து கொண்டிருக்கும்படி எதுவும் உனக்கு தவறாக நடக்காது. நான் உன்னுடன் இருக்கும்போது உன் வாழ்க்கையின் தவறான விஷயங்களும் எப்படி சரி என்று சொல்வேன். அப்படி தவறான விஷயம் நடக்க நான் விடமாட்டேன். நீ நினைத்ததைப் போலவே உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பேன். வாழ்க்கையில் எதையெல்லாம் நினைத்து நீ கவலைப்படுகின்றாயோ அத்தனை கவலைகளையும் தீர்த்து வைத்து உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டியது எனது பொறுப்பு. இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைத்த காரியம் கைகூடி வரப்போகின்றது. மகிழ்ச்சியாக இரு என் குழந்தையே. அஞ்சி அழிப்பதற்காகவும் மனதிலும் வீட்டிலும் சந்தோஷம் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் பல பேர் சூழ்ச்சி செய்து கொண்டு தான் இருக்கின்றனர். ஆனால் உனக்கு வெளிச்சமாக நான் இருக்கும் வரை ஒரு பொழுதும் உன்னை நான் இருள் சூழ விடமாட்டேன். நடக்கும் கஷ்டங்களை நினைத்து கலங்காதே, கவலைப்படாதே, தைரியமாக இரு. உன் varahi அம்மா உன்னோடு தானே இருக்கின்றேன். எதற்காக நீ பயப்படுகின்றாய்? நீ கேட்ட ஒன்றை உனக்கு தருகிறேன். யாரும் உன்னை எதுவும் குறை சொல்லாத அளவிற்கு நிறைகளாக உனக்கு அள்ளித் தருவேன். உன் பல நாள் போராட்டம் முடிவுக்கு வரப்போகிறது. வருத்தப்படாதே. என் வாழ்க்கை முழுவதும் இப்படி போராட்டம் நிறைந்ததாக இருக்குமா? நான் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ மாட்டேனா? என் வாழ்வில் நல்லது நடக்காதா? உன் வாழ்க்கையில் நீ வருத்தப்பட்ட காலங்கள் எல்லாம் இப்பொழுது முடிவுக்கு வரப்போகிறது. உனக்கான அற்புதங்கள் இனி நடக்கத்தான் போகிறது. அதன் பிறகு எல்லா நிகழ்வுகளும் சந்தோஷமாக மாறத்தான் போகிறது. நீ படும் வேதனைகள் எனக்கு தெரியும். உன் அருமை பெருமை புரியாதவர்களைத்தானே உன்னை காயப்படுத்துகிறார்கள். உன் மனதை கஷ்டப்படுத்தி அதன் மூலமாக நீ வருந்த வேண்டாம் என்று நினைக்கிறார்கள். கவலைப்படாதே. இனி உனக்கு பாதுகாப்பு கவசமாக நான் இருப்பேன். உன்னை கஷ்டப்படுத்த நினைப்பவர்களுக்கு எதிரியாக நான் வந்து நிற்பேன். உன் உள்ளத்தில் முழுமையாக கூடி வந்த நான் உன் இல்லத்தில் நடப்பதை எல்லாம் நன்மையாக நடத்தி கொடுப்பேன்.
இதுவரை உன் வாழ்வில் நடந்த கவலைகளும் கஷ்டங்களும் உன்னை சோதிப்பதற்காக நான் செய்யவில்லை. எவ்வளவு கஷ்டங்களை நீ தாங்க முடியும், எந்த அளவிற்கு நீ பலசாலி என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் நான் உனக்கு சோதனைகளை கொடுத்தேன். தொலைந்து போன கடந்து போன நாட்களை எல்லாம் எண்ணி நீ கவலைப்படக்கூடாது. கவலைப்பட்டு கொண்டிருந்தால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போகும். எதற்கும் கவலைப்படாதே, எல்லாவற்றையும் நான் சரி செய்கின்றேன். அளவுக்கு அதிகமாக நீ யோசிப்பதால் நீ மகிழ்ச்சியை இழந்து விடுகின்றாய். எதை பற்றியும் யோசிக்காதே. நல்ல விஷயங்களை நான் உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன். எதை தடுத்தாலும் யோசித்து யோசித்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் வாழ்வில் நல்லது நடந்து விடுமா? தேவையில்லாமல் யோசிப்பதையும் தேவையற்ற சிந்தனைகளையும் முதலில் நீ நிறுத்து. உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க உன் varahi என்னை நான் இருக்கின்றேன். எல்லோரிடமும் நீ அன்பாக இருக்கலாம். ஆனால் யாருடைய அன்புக்கும் அடிமையாக இருந்து விடாதே. மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது துன்பங்களே இல்லாத வாழ்க்கை என்பது கிடையாது. துன்பம் வரத்தான் செய்யும். மனிதர்களுடைய வாழ்வில் இன்பமும் துன்பமும் கலந்துதானே வடிவமைக்கப்பட்டுள்ளது. அப்படி உன் வாழ்வில் வரும் துன்பங்களை எதிர்கொண்டு வெற்றியுடன் வாழ்ந்தால்தான் நீ வெற்றி பெறுவதற்கான அடையாளமாக இருக்கும். துன்பங்களை கஷ்டங்களையும் தாங்கிக் கொள்ள மனதில் தைரியத்தை கொடுங்கள் என்று கேட்டுப்பார். அது உனக்கு தூசியாக தெரியும். அதன் பிறகு அளவிற்கு அத்தனை தைரியத்தை நான் உனக்கு கொடுத்து விடுகின்றேன். எதிர்பார்ப்புகளே இல்லாமல் எப்பொழுதும் நீ மற்றவர்களை பார்த்து புன்னகை செய்கின்றாயோ அப்போதுதான் நீ அழகான குழந்தையாக மாறுவாய். சிறு குழந்தைகள் தானே எல்லோரை பார்த்தாலும் சிரிப்பார்கள். அவர்கள் மனதில் எந்த எண்ணமும் இருக்காது. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். அதே போலத்தான் நீயும் மற்றவர்களிடம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லோரிடமும் நன்றாக பேசி சிரிக்கும் பழக்கத்தை வைத்துக்கொண்டு, ஆனால் கூட அளவோடு இருக்க வேண்டியவை இல்லாமல் அதிகமாக பேசி பிரச்சனைகளை இழுத்து கொண்டு பிறர் மனம் நோகும்படி நீ பேசிவிடக்கூடாது. இன்று முதல் நீ செய்கின்ற எல்லா செயல்களும் உன் எதிர்காலத்தை மாற்றி அமைக்கும் என்பதை மறவாமல் நல்ல செயல்களையும் நல்ல எண்ணங்களையும் மனதிற்குள் வைத்துக்கொள் என்று நீ செய்யப்போகும் சிறந்த செயலுக்காகவே உன் எதிர்காலம் நிச்சயம் உனக்கு நன்றி சொல்லும். எந்த கஷ்டம் வந்தாலும் உன் அம்மாவை மனதில் நினைத்துக்கொள். உன்னுடைய அத்தனை கஷ்டங்களையும் நான் தீர்த்து விடுகின்றேன். உனக்காக நான் இருக்கின்றேன். உனது வாழ்க்கையில் முதலாகவும் முடிவாகவும் நானே இருக்கின்றேன். என்னை முழுமையாக நீ நம்பினால் நிச்சயமாக வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வாய்.
இனி எல்லாம் நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் வந்து சேரும். உனக்கு ஒவ்வொன்றாக நல்லது நடக்க துவங்கும். நான் இருக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது உனக்கு எதற்கும் கவலை இல்லை. என்னை நம்பு, நிச்சயம் உன் வாழ்க்கையை நான் மாற்றிக் கொடுப்பேன். எல்லோரும் உன்னை கைவிட்டு விட்டார்கள் என்னும் வேளையில் உன் varahi அம்மா உன்னை நோக்கி வந்து உன் கரம் பற்றுவேன் என்பதை மறவாதே. ஆபத்து நிறைந்த சமயங்களில் உனக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் மனம் பதறும் தருணத்திலும் varahi அம்மாவை நினைத்து என்னை அழைத்தால் போதும். எல்லா விதமான ஆபத்துகளில் இருந்தும் நான் உன்னை முழுமையாக காப்பாற்றி விடுவேன். கலங்காதே. உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலையும் வாழ்க்கை நிலையையும் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதை உனக்கு சாதகமாக நான் மாற்றிக் கொடுப்பேன். நீ கவலைப்பட வேண்டாம். இதுவரை உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடந்ததே இல்லையே. ஆனால் நிறைய கெட்ட விஷயங்கள் உன் மனம் நோகும்படி நடந்துவிட்டது என நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கின்றன என நீ கேட்டதை எல்லாம் நான் கவனித்தேன். ஆனால் இனி நீ நன்றாக இருப்பாய், வருந்தாதே. உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகிறது. உன் மனம் மகிழக்கூடிய சுபகாரியமும் மங்களகரமான நல்ல நிகழ்வும் நடக்கப் போகிறது. நீ நினைத்தது எல்லாம் நடந்து சந்தோஷமாக வாழப்போகிறாய். அதற்கான அற்புதத்தை நான் நாளை விடியலில் நான் நிகழ்த்தப் போகிறேன். நான் உனக்கு கொடுக்க நினைப்பது யாராலும் தடுக்க முடியாது. நீயே அதை வேண்டாம் என்று தடுத்தாலும் கூட நிச்சயம் உனக்கான நல்ல காரியத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேரும். அதாவது அதை நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. இப்பொழுது நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயம்தான் உன்னை வந்தடையப் போகிறது. நல்ல செய்தி உன் செவிகளில் சேர்வதற்காகவே வந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயம் நீ முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலம் பற்றிய பயம் இருந்து கொண்டே இருக்கின்றது. எதற்கும் கவலைப்படாதே, எல்லாம் நல்லபடியாகவே மாறும். உன் வராகியே நான் இருக்கின்றேன் என்பதை மனதில் நினைத்து கொண்டு தைரியமாக இரு. கூடிய விரைவில் உன் வாழ்வில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை ஏற்படுத்தி சந்தோஷமாக உன்னை வாழ வைக்கின்றேன். கவலைப்படாதே. அளவுக்கு அதிகமாக வாழ்க்கையில் தேவையில்லாத அன்பையும் கடனையும் சேர்த்து வைக்காதே. அதன் பிறகு நிம்மதியையும் தூக்கத்தையும் பறிகொடுத்து விடுவாய். அன்பு நிறைந்த புன்னகையும் நம்பிக்கை தரும் வார்த்தைகளையும் எப்போதும் உன் மனதில் வைத்து கொண்டால் உன்னுடைய ஒவ்வொரு நாளும் அழகாகத்தான் இருக்கும். அதனால் இனி நீ எதற்காகவும் கலங்காதே. எதை நினைத்து கொண்டும் வருந்தாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். நீ செல்லும் வழியெல்லாம் உன் கரங்களை பிடித்து நானே உன்னை வழிநடத்தி செல்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.